கூட்டணி கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, ஆளும் பாஜகவை சார்ந்தவர்களே அவர் பேசட்டும் என்ற அளவிற்கு அவருடைய உரை அந்த நாடாளுமன்றத்தில் இருந்தது என்பது நமக்கு கிடைத்த, தமிழர்களுக்கு கிடைத்த பெருமை. மாண்புமிகு அண்ணன் ராஜா அவர்கள் அவருடைய பேச்சை பேசி முடித்ததற்கு பிறகு அவர்கள் பாஜகவை சார்ந்த எம்பிக்கள் குறிப்பிட்டு சொன்னதாக சொன்னார்கள். படித்து நாடாளுமன்றத்தில் பதிவு செய்ததோடு மட்டுமல்ல, இந்த நாட்டு நாட்டுடைய உச்சபட்ச அதிகாரம் என்னவென்று நமக்கு தெரியும். ஆனால் அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு என்று தான் தானே வழக்கறிஞரன் என்று அதை தூள் தூளாக்கி உடைத்துவிட்டு பேச இருக்கிறார். அதை நாம் கேட்க இருக்கிறோம் என்பது நமக்கு கிடைத்த பால்கோ தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் என் இளையராஜா அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் ஒரு மிகச்சிறப்பான உரையாற்றி தந்திருக்கின்ற கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினருக்குரிய அண்ணன் சதீசீலன் அவர்களே, சீர் மகா அலெக்ஸ்.
வட்டத்தோடு அல்லது மாவட்டத்தோடு முடிந்து விடுகிறது. இன்னும் சிலருக்கு அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார் என்பதற்காகவா, சட்டப்பேரவையில் இருந்தார் என்பதற்காகவா, சென்னை மாநகரத்துடைய மேயர் என்பதற்காகவா? இல்லை, நாங்க தான் கொடுக்கிறோம். அதை செய்ய வேண்டியது மாநில அரசாங்கம்னு சொல்லுவோம். அப்ப ஒரு நாள் என்னை கூப்பிட்டு கேட்டார், என்ன ராஜா நம்ம பணம் கொடுக்குறோம், எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு குறை சொல்றாங்கன்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், மருத்துவமனையில் எதுவுமே இல்லையேன்னு கேட்டேன். பாண்டிச்சேரியில ஒரு ஜிப்மர், டெல்லியில ஒரு எய்ம்ஸ், அது மாதிரி நேருவுக்கு பிறகு எந்த பிரதமரும் செய்யவில்லை என்று சொன்னேன். என்ன செய்யலாம் என்று கேட்டார். இந்தியா முழுக்க பத்து எய்ம்ஸ் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். எங்கள் காலத்தில் உருவாதுதான் பத்து எய்ம்ஸ். திமுக கூட்டணியில் இருந்ததால் தமிழ்நாட்டுக்கு விளைந்த நன்மை, இந்தியாவுக்கு விளைந்த நன்மை, உலகத்திற்கே விளைந்த நன்மை. இப்ப நான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறேன், நீ வைக்க போற கூட்டணி, நீ ஏற்கனவே இருந்த கூட்டணி. நான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறேன், ஏற்கனவே கூட்டணி இருந்தீங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு என்ன கிழிச்சிங்க? நீட்டு விட்டது நீங்க தானே, எல்லா உரிமையிலும் விட்டு கொடுத்து மண்டி போட்டது நீங்க தானே. இன்றைக்கு மீண்டும் மண்டி போட துடிக்கிறீர்களே, நான் கேட்கிறேன், உங்கள் கூட்டணிக்கு என்ன கொள்கை? மதச்சார்பின்மை கொள்கையில ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்களா? அந்த உணர்வு இந்த கூட்டணிக்கு இன்னைக்கு இருக்கா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நான் மீண்டும் சொல்லுகிறேன், அண்ணா ஆட்சிக்கு வந்தார், உலகமே திரும்பி பார்த்தது. கலைஞர் ஆட்சிக்கு வந்தார், உலகத்திற்கு என்ன செய்தோம்? இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். ஆனால் இன்று
மழை புயல் காரணமாக கூட்டம் நிறைவடைகிறது. அனைவரும் ஜாக்கிரதையாக அவர்கள். நன்றி, அனைவருக்கும் நன்றி. கூட்டம் முடிஞ்சிட்டு.